Hello friends, welcome to DKlifestyle. இப்போ நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்ஸ்டண்ட்டாக எப்படி வந்து பூர்ண கொழுக்கட்டை செய்யலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பருப்பு ஊற வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை சேர்த்தாச்சு. பொட்டுக்கடலையோட தேங்காவும் சேர்த்துட்டேன். 2 ஏலக்காவும் சேர்த்தாச்சு. கூடையே பொட்டுக்கடலை எடுத்த அளவுக்கு அதே கப் அளவுக்கு நான் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது எல்லாமே வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வேறொரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிட்டேன். பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போது ஒரு பவுல் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. கூடையே ஹாட்டான வாட்டர் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா வந்து நம்ம வந்து கொழுக்கட்டை பக்குவத்துக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் ஊற்றி நல்லா வந்து சாஃப்டாக வந்து இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொழுக்கட்டை தட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போது நான் ஒரு கவர் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட வாழையில இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பூர்ணத்தை அந்த மாவில் வச்சு நம்ம கொழுக்கட்டையை வந்து பிடிச்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம செய்யலாம். இதை செய்கிறது ரொம்ப ஈஸி. 10 நிமிஷம் தான் ஆகும். பட்டுன்னு நம்ம ஈஸியாக வந்து கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிடலாம். இதை அப்படியே வந்து இட்லி கடாயில் வேக வச்சு வச்சு எடுத்துடலாம். என்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மாவுகளையுமே கொழுக்கட்டையாக ஊற்றி வேக வச்சு எடுத்துடுறேன். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சூப்பரான டேஸ்டியான இன்ஸ்டண்ட்டாக பூர்ண கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த பூர்ண கொழுக்கட்டையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் என்னங்க, சமைச்சு பாருங்கள், டேஸ்ட் என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.